பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. 2 மக்கபெயர் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 44 மற்றும் 45. ஏனெனில் வீழ்ந்தோர் மீண்டும் எழுவர் என்பதை எதிர்பார்த்திருக்கவில்லை என்றால் அவர் இறந்தோருக்காக மன்றாடியது தேவையற்றதும் மடமையும் ஆகும். ஆனால் இறைப்பற்றுடன் இறந்தோர் சிறந்த கைமாறு பெறுவர் என்று அவர் எதிர்பார்ப்பாரெனில் அது இறைப்பற்றை உணர்த்தும் தூய எண்ணமாகும். ஆகவே இறந்தவர்கள் தங்கள் பாவத்தினின்று விடுதலை பெறும்படி அவர் அவர்களுக்காக பாவம் போக்கும் பலி ஒப்பு கொடுத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நாம் அனைவரும் நற்கருணை நாதரை விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் தேடி வந்திருக்கின்றோம். நற்கருணை நாதர் உயிருள்ள தெய்வமாக நமது நடுவில் இருக்கின்றார். எனவே அவரிடம் உருக்கமாக நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிக்கும் பொழுது அவர் நமது ஜெபத்தை கேட்கின்றார், நமது ஜெபத்திற்கு பதில் கொடுக்கின்றார், நம்மை ஆசீர்வதிக்கின்றார், நம்முடைய குடும்பத்தை வேலியடைத்து பாதுகாக்கின்றார். அதே போல் இறந்த பிறகு நமது ஆத்துமாவாக இருக்கலாம் அல்லது யாருடைய ஆத்துமாவாக இருக்கலாம், அவை மூன்று இடங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் இருக்கும். நேரடியாக மோட்சத்திற்குள் கடந்து செல்லலாம். அந்த மனிதனோ அந்த மனிதையோ பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்தார்கள் என்றால் இந்த மண்ணுலகிலே ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற, ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்ற, ஆண்டவருடைய வழியில் நடந்து ஒவ்வொரு நாளும் பாவத்தை அறிக்கையிட்டு அவர்கள் உண்மையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருந்தார்கள் என்றால் அந்த ஆத்துமா மோட்சத்திற்கு போகும். ஒரு மனிதன் பாவம் செய்து மனம் மாறாதபடி மீண்டும் மீண்டும் ஆண்டவரை விட்டு வழிவிலகி சென்று ஆண்டவருடைய மன்னிப்பை குறித்து கவலைப்படாதபடி தாறுமாறான ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ்ந்தார் என்றால் அந்த ஆத்துமா நரகத்திற்கு சென்றுவிடும். அதே போல் இன்னொரு வகையான ஆத்துமா இந்த உலகத்தில் உண்டு. அந்த ஆத்துமாவானது ஒரு மனிதன் இந்த உலகத்திலே தன்னுடைய பாவங்களை மறந்திருக்கலாம், பாவ சங்கீர்த்தனம் அடிக்கடி செய்யலாம், ஒவ்வொரு நாளும் பரிசுத்த வாழ்க்கை வாழ முயற்சி செய்யலாம். ஆனாலும் சில பாவங்கள் அறிக்கையிடாமல் இருக்கலாம். அந்த பாவம் செய்த மனிதனுடைய ஆத்துமா உத்திரிக்க ஸ்தலத்திற்குள் கடந்து செல்லும். அப்பொழுது உயிரோடு இருக்கக்கூடிய மக்கள் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே ஆண்டவர் அவர்களுடைய ஜெபத்தை கேட்கின்றார். ஆண்டவர் ஜெபத்தை கேட்கக்கூடிய தெய்வம் மட்டுமல்ல, கேட்ட ஜெபத்திற்கு பதில் கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கின்றார். நாம் எந்த ஒரு ஆத்மாவுக்காக ஜெபிக்கக்கூடிய வேளையில், உருக்கமாக தான தர்மம் செய்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே, உபவாசம் இருந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே, சிலுவை பாதை சொல்லி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அந்த ஆத்துமா நித்திய இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளும். எனவே தான் பாவங்களில் இருந்து விடுபடும்படி இறந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்வது பரிசுத்தமும் உண்மை உள்ளதும் நமக்கு தேவையானதாக இருக்கிறது என்று 2 மக்கபேர் 12:44 நாம் வாசித்தோம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நாம் நம்மையே ஆய்ந்தறிந்து பார்ப்போம். நம்முடைய பாவத்தின் நிமித்தம் நாம் எப்படிப்பட்ட இடத்திற்குள் கடந்து செல்வோம், நம்முடைய பாவத்தின் நிமித்தம் நம்முடைய ஆத்துமா எந்த இடத்திற்குள் கடந்து செல்லும் என்பதை நாம் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழ்ந்தோமே என்றால் அந்த ஆத்துமா மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து செல்லும். எனவே தாராள குணம் படைத்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையும் சொல்லுகின்றது, இறந்தவர்களுக்காக, இறந்த ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு புதுமையை சொல்லி நான் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, வேலைக்கார பெண்ணொருதி இருந்தால் பெற்றோரும் உற்றாரும் அவருக்கு கிடையாது, சொந்த பந்தங்கள் அவருக்கு கிடையாது. அவர் ஒரு செல்வந்தர் வீட்டிலே வேலை பார்த்து கொண்டு இருந்தார். ஒவ்வொரு நவம்பர் மாதமும் அவர் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறது உண்டு. அதே போல் ஒவ்வொரு மாதமும் 17ஆம் தேதி அவர் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக பூசை ஒப்பு கொடுப்பது உண்டு. ஒரு முறை அவர் நோய்வாய்ப்பட்டு போய்விட்டார். நோய்வாய்ப்பட்ட பிறகு அவரால் என்ன செய்வது என்று தெரியவில்லை. எனவே அந்த எஜமான் அவரை ஒரு மருத்துவமனையில் சேர்த்துவிட்டு அவருடைய நோய் குணமாகும்படியாக அதனுடைய செலவுக்கு பணத்தையும் கொடுத்துவிட்டு சென்று விட்டார். இந்த சகோதரி குணமடைந்து வெளியிலே வரும் பொழுது அவருடைய கரங்களிலே 1 ரூபாய் மட்டுமே இருந்ததாம். அந்த 1 ரூபாயை வைத்து என்ன செய்வது என்று தெரியாமல் அவர் திகைத்து போய் இருந்தார். அப்பொழுது அவர் வெளியிலே வந்து ஒரு வேலையை தேடலாம் என்று அப்படியே வந்த பொழுது அங்கு ஒரு மனிதர் தென்பட்டார். அவர் அந்த சகோதரியிடம் வந்து, சகோதரியே, நீ வேலை தேடுகின்றாயா? நீ இந்த வீட்டிற்கு போ, அங்கு வேலைக்கு ஆள் தேவைப்படுகின்றது என்று அவர் சொன்னார்.
அன்பார்ந்தவர்களே, அவர் அந்த இடத்தை விட்டு கடந்து செல்லும் பொழுது அங்கே ஒரு கோயில் இருந்தது. அந்த கோயிலுக்குள் போய் அவர் அந்த 1 ரூபாயை கொடுத்து ஒரு திருப்பலியை நிறைவேற்றும்படியாக குருவானவரிடம் கேட்டிருக்கின்றார். இறந்த ஆத்துமாக்களுக்காக, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாவுக்காக. குருவானவரும் அந்த திருப்பலியை நிறைவேற்றி விட்டு அவளும் அந்த பயபக்தியோடு அந்த திருப்பலியிலே பங்கு கொண்டு அவர் ஜெபித்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அதன் பிறகு வெளியிலே வந்த பொழுது அந்த சகோதரன் வந்து காண்பித்த அந்த வீட்டிற்கும் கடந்து சென்றாளாம். அந்த வீட்டிற்கு கடந்து சென்ற பொழுது என்ன நடந்தது தெரியுமா? அங்கே இருந்த அந்த சகோதரி, அந்த வீட்டின் உரிமையாளராக இருந்தவர் வெளியிலே வந்து என்னமா வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுது இங்கு வேலைக்கு ஆள் தேவை என்று ஒரு சகோதரர் எனக்கு சொன்னார் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அப்பொழுது அந்த வீட்டு உரிமையாளராக இருக்கக்கூடிய அந்த பெண்மணி, யாரும் உன்னிடம் சொல்லியிருக்க மாட்டார்கள், இங்கு இருந்த பெண்ணை நான் வெளியே அனுப்பிவிட்டேன், ஒருவேளை அவள்தான் உனக்கு சொல்லி இருக்க வேண்டும் என்று இவரிடம் சொல்லியிருக்கின்றார். இல்லை அம்மா, ஒரு பையன்தான் எனக்கு வந்து சொன்னது என்று அந்த சகோதரியிடம் அவர் பேசிக்கொண்டு இருந்த பொழுது, அப்பொழுது அவர் வீட்டில் இருந்த ஒரு போட்டோவை அவர் பார்த்திருக்கின்றார். அந்த போட்டோவில் இருக்கக்கூடிய நபர் யார் என்று அந்த வீட்டு உரிமையாளர் பெண்ணிடம் கேட்ட பொழுது அந்த பெண்மணி அவரிடம் இது என்னுடைய மகன் என்று சொன்ன பொழுது இந்த சகோதரி சொன்னாலாம், இந்த சகோதரன் தான் என்னிடம் வந்து இந்த வீட்டில் வேலை இருக்கிறது என்று சொன்னது. அதன் பிறகு அந்த சகோதரி திகைத்து போனாள். அப்பொழுதுதான் அந்த எஜமானி அம்மாள் இவரிடம், நீ யார், எங்கிருந்து வந்தால், எப்படி நீ திருப்பலி ஒப்பு கொடுத்தாய் என்று சொல்லி கேட்டு எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு அவரும் மோட்சம் போகும்படியாக எல்லாருக்கும் அவர் ஜெபிக்க ஆரம்பித்தார். அதன் பிறகு அந்த சகோதரியிடம், எனக்கு வேற பிள்ளைகள் கிடையாது, நீ என்னுடைய மகளாக இருப்பாயா என்று சொல்லி அந்த சகோதரியை தன்னுடைய மகளாக ஏற்றுக்கொண்டாராம். அன்பார்ந்தவர்களே, இது நடந்த ஒரு புதுமை. எனவே ஒவ்வொரு நாளும் நாம் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாவுக்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஏதாவது ஒரு விதத்திலே நம்முடைய வாழ்க்கையில் புதுமை நடந்து கொண்டு இருக்கும். எனவே அதை புரிந்து நாம் அறிந்து ஒவ்வொரு நாளும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க முயற்சி செய்வோம். அந்த ஆத்துமாக்கள் நமக்கும் கைமாறு கொடுக்கும். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் சிரத்தை தாழ்த்தி நற்கருணை நாதரிடம் நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் உயிருள்ள உணவாக எங்கள் நடுவில் வீற்றிருந்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து ஆராதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் கண் மணி போல் எங்களை பாதுகாக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் எங்களை உயர்த்துகின்றீர். இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து இருக்கின்றீர். ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காகவும் எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களுக்காகவும் ஜெபித்து அவர்களை மோட்சத்திற்கு அனுப்ப நீர் எங்களோடு கூட இருந்து உதவி செய்வீராக. யார் யாரெல்லாம் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறார்களோ அவர்களும் அவருடைய குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டு அவர்கள் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து புரிந்து கொண்டு உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வார்களாக. ஆண்டவரே, இப்பொழுது யாரெல்லாம் இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டு ஜெபிக்கிறார்களோ அவர்களும் அவருடைய குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.